Robo Shankar அவருடைய மெமரிஸை எப்படி பாதுகாப்பா வச்சிருக்காருன்றத இந்த வீடியோல நாம தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா ரோபோ சங்கருக்குன்னு ஒரு பர்சனல் பீரோ இருக்குமா. அந்த பீரோவை யாரையும் திறக்க விடக்கூடாது, ஓப்பன் பண்ணி பார்க்கக்கூடாது, ஃபோட்டோஸ் எடுக்கக்கூடாதுன்றதுல ஸ்ட்ராங்கா இருப்பாராம். ஏன்னா என்னதான் இப்ப அவர் முன்னேறி இருந்தாலும், அவருக்குன்னு ஒரு பெயர் வந்திருந்தாலுமே, என்ன நடந்தாலும் தனக்குன்னு ஒரு சில மெமரிஸ்லாம் இருக்குமா, அதை பத்திரமா வச்சிருக்கக்கூடிய நபர். சொல்ல போனோம்னா அவர் கஷ்டப்படுற காலத்துல இருந்து என்னென்ன அவார்ட்ஸ், என்னென்ன மெடல்ஸ் வாங்கி வச்சிருக்காரோ இது எல்லாத்தையுமே தனியா ஒரு பீரோல வச்சிருந்தாரு. அந்த பீரோவை யாரையும் திறக்கவே விட மாட்டாராம். அப்போ என்ன ஆயிடுச்சு, இவர் இறந்து போனதுக்கு அப்புறமா ரூம் எல்லாம் கிளீன் பண்றதுக்காக அந்த பீரோவை திறந்து பார்த்தா அவ்வளோ மெடல்ஸ் இருக்காம். ஆரம்பத்துல தான் கஷ்டப்படுற சமயத்துல இருந்து அவருக்கு கிடைச்ச ரெக்கக்னேஷன்ஸ், அங்கீகாரம் எல்லாத்தையுமே அழகா ஃப்ரேம் பண்ணி வச்சிருக்க மாதிரி அவ்வளோ விஷயங்கள் இருக்கு. தன்னோட கல்யாணத்துல அவர் வேர் பண்ணியிருந்த வேட்டி சட்டையில இருந்து ஆரம்பிச்சு தனக்கு ஸ்பெஷலான மூமெண்ட்ஸ்ல என்னென்னலாம் ஸ்பெஷலா இருக்குமோ அந்த மெமரிஸ் எல்லாத்தையுமே அழகா அந்த பீரோல பொக்கிஷம் மாதிரி பாதுகாத்து வச்சிருக்காரு. இந்த மெமரிஸ் எல்லாம் அவங்க குடும்ப உறுப்பினர்கள் பார்க்கும்போது ரொம்ப வேதனைப்பட்டாங்களாமா. அதை விட முக்கியமான விஷயம் என்னன்னா, இன்னும் பத்து நாள்ல ரோபோ சங்கரோட பொண்ணு தன்னுடைய பையனுக்கு, அதாவது நட்சத்திரனுக்கு காது குத்து வைக்கலான்னு பிளான் பண்ணியிருந்தாங்களாம். பட் அந்த காது குத்து எதிர்பாராத விதமா தடுக்கப்பட்டுருச்சு. அதுக்கு ரீசன் என்னன்னா, இவர் இறந்து போயிட்டனால. ஏற்கனவே வந்துட்டு அம்பி படத்தோட ஷூட்டிங்கை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணிட்டு ரெஸ்ட் எடுக்கலான்னு தான் அவர் பிளான் பண்ணியிருக்காரு. பட் அதுக்குள்ளாட்டி அவர் இறந்து போயிட்டாரு. இதை இந்திரஜா தரப்புலையா இருக்கட்டும், அவங்க குடும்ப உறுப்பினர்கள் தரப்புல ஏற்க முடியாத ஒண்ணா இருக்கு. ஏன்னா நட்சத்திரனுக்காக பத்திரிகை அடிச்சு எல்லா நெருங்கிய வட்டங்களையும் இன்வைட்டே பண்ணிட்டாங்களாம். இப்படி கிராண்டா இன்வைட் பண்ணலாம்னு நினைச்ச அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு அவருடைய இறப்பு அப்படின்றது பெரிய துக்கமா தான் இருக்கு. ஸோ அவங்க குடும்பம் எப்படி மீண்டு வரப்போறாங்கன்னு தெரியல. நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம சேனல்ல போடக்கூடிய வீடியோஸ் உடைய நோட்டிஃபிகேஷன் உங்களை வந்தடையும்.